Hi, welcome to Chendur Vasumathi kitchen.
அம்மா, இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்?
புட்டு செய்யலாமா?
ஆ, ஓகே.
ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம புட்டுக்கு ஒரு பவுலில் 200 கிராம் மாவு எடுத்துகிட்டு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு தண்ணி தெளித்து பிசைய போகிறேன் அம்மா.
ஆ அம்மா, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
ஓகேவா? ம்
நீங்கள் வந்து உப்பு போடுறீங்களா? அப்புறம் உங்களுக்கு எப்படி தெரியும் எவ்வளோ உப்பு போடணும் ஒவ்வொரு சாப்பாடுக்கும்?
ஒரு ஒரு தடவையும் டெய்லி செய்கிறேன்னா அதை வச்சு அம்மாவே தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
நிறைய போட்டிங்கன்னா?
அம்மா எப்போதும் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது, சமையல் முதல்ல ஆரம்பிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் தான் உப்பு போடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிட்டேன் உப்பு போட்டு போட்டு.
ஓ.
ஓகே, இப்போ மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். மாவு பிசைஞ்சாச்சா?
ஆ.
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்? இப்போ நம்ம மாவு தண்ணி தெளித்து பிசைஞ்சோன்னு பிடிச்சா பிடிபடணும். அதுதான் பதம், மாவோட பதமே. ஓகேவா?
ஓ.
அடுத்து தேங்காய் போடணும்.
ஆ,
தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்?
நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இட்லி கொப்பரை மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி கொப்பரையில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஓகேவா?
ஓகே. நெக்ஸ்ட்டு என்ன, வெல்லத்தை சுடு தண்ணியில் போடுறீங்க?
ஆமாம், வெல்லம் அழுக்காக இருக்கும்ல. இப்போ நம்ம எவ்வளோ வெல்லம் போடணுன்னா, நம்ம அரிசி நம்ம எடுத்த மாவுக்கு ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம், அரை டம்ளர் வெல்லம். நான் இங்கே ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். ஏன் சொல்லு?
எனக்கு வெல்லம் ரொம்ப பிடிக்கும்.
அந்த வெள்ளைப்பாகு மிச்சம் இருந்தால் நீ எடுத்து சாதத்தில், பொங்கலில், உப்புமாவில் வெறுமனே சாப்பிடுவேல்ல, அதனால் வெள்ளைப்பாகு கரைஞ்சி எடுத்துருக்கலாம்.
நான் வேணா வெறும்னே சாப்பிட்ருவேன்.
அப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
முந்திரி பருப்பு நெய் மேலே போட போகிறோம்.
போட்டு வறுத்து எடுத்து நேராக புட்டில் கொட்ட வேண்டியதுதான், புட்டு வைக்கக்கூடிய கிண்ணத்தில். ஓகேவா?
ஆ, எனக்கு ஒரு டவுட் இருக்குது. முந்திரி பருப்பு ஏன் நெய்யில் போட்டு இது பண்ணோம்? அது நார்மலாக வறுத்தாலே இது ஆகிடுமே.
அது கருகுன மாதிரி இருக்கும். நெய் ஒரு வாசனை ஃப்ளேவர்லாம் கொடுக்கும்.
ஆ,
பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாகில் நம்ம வடிகட்டி அதில் ஊற்றிடலாமா?
ஓகே.
முந்திரி பருப்பை அந்த பாத்திரத்தில் போட்டுட்டோம். அடுத்தது பாகு வடிகட்டி கசடு இல்லாமல் வடிகட்டணும்.
ஓ, அந்த கசடு உண்மையான அழுக்கா அந்த தேன் ஊறுகாய் அதுவா?
இல்லை, அது அழுக்கு தான். அந்த வெல்லம் தயார் பண்ணுறப்போ வர்ற அழுக்கு.
ஓ,
இப்போ புட்டு அவிஞ்சிருச்சு. அதை எடுத்து நம்ம வெள்ளைப்பாகில் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு.
பார்க்கவே டேஸ்டியாக இருக்குது.
அப்படியா?
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கம்மா.
மிக்ஸ் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே
சீக்கிரம் மிக்ஸ் பண்ணுங்க, எனக்கு பசிக்குது, சாப்பிடணும்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஓகே, this is எங்களோட இன்றைக்கி எங்களோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. நெய் போட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு புட்டு மாவு ரெடிமேடாக வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.